Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer arul vel ஐயா இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜாதகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம்மா. நல்லா இருக்கிறேம்மா. நீங்கள் சேஃப்மா இருக்கீங்களாம்மா?
ஓகே, நானும் நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில பொதுவா ஜாதகம் பத்தி நம்ம பேசும்போது பொதுமக்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஜாதகத்தை முதல்ல நம்பலாமா வேண்டாமா, பரிகாரங்கள் இருக்கா இல்லையா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் இதை பத்தி விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இந்த ஜாதகத்தை நம்பலாமா வேண்டாமா, இது ஒரு நம்பிக்கையா இல்ல அவநம்பிக்கையா சார்?
முதல் ஜாதகம்னா என்னன்றதை நம்ம முதல் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை நம்பலாமா நம்ப வேணாமா என்ற ஒரு கான்செப்டுக்கே வர முடியும். அதாவது வானத்தில் இப்போ சூரியன்ல இருந்து சனி வரைக்கும் கிரகங்கள் நம்ம கண்ணில் பார்க்குறோம். அதுக்கு மேலே ராகு கேதுன்றது நம்ம சந்திரனும் சந்திரனுக்கு சூரியனோட பாதையும் சந்திரனோட பாதையும் வெட்டிக்கிற இடம் தான் ராகு கேதுன்னு சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க வானியல் சார்ந்த விஷயம், சரிங்களா? அதுக்கடுத்து லக்னம்னு எடுக்கிறோம். அதுவும் உங்களுக்கு வந்து இந்த பூமி சுழற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நம்ம லக்னம் கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு மேலே இந்த ஒவ்வொரு ராசின்னு பிரித்து அந்த ராசிக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்து ஒவ்வொரு கிரகம் இங்கே இருந்தால் இந்த மாதிரி வேலை செய்யுன்ற அளவுக்கு ஒரு மொதல் ஒரு கோடு ஒன்று தயார் பண்ணிடுறாங்க, விதிகளை தயார் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அப்போ இது பூராமே ஒரு விதிக்கு உட்பட்டு இருக்கும் பட்சத்தில் அதை வச்சு சொல்கிற பலனும் கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும்.
ம்
அதனால் வானத்தில் இருக்கிற கிரகங்கள் பூமி மேலே இருக்கக்கூடிய மனிதன் மேலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் உங்களுக்கு வந்து ஜோதிடம்.
ம்
அது எந்த ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது. அப்போ ஏன் அதை சிலர்னால நம்ப முடியலைன்னா, இந்த ஜோசியர் சொல்கிற எல்லாமே நடக்க மாட்டேங்குது.
ஏன் சார் அது?
அது ஜோசியரோட தகுதியை வச்சு தானே. இப்போ டாக்டர்கள் இருக்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சக்கணக்கான டாக்டர் வெளியே வர்றாங்க. ஆனால் எல்லாருமே சைன் பண்ணுறது இல்லையே, ஆயிரத்தில் ஒரு ஆள் தான் உங்களுக்கு வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஜோதிடமும் அதே மாதிரி தான்.
ம் ம்
ஜோதிடம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இன்ஜினியரிங் எடுத்துக்கங்க, எந்த ஒரு இதாக எடுத்துக்கிட்டாலும் அதை சைன் பண்ணுறதுன்றது வந்து யாரோ ஒரு ஆள் தான் சைன் பண்ண முடியும்.
ம் ம் ம்
அதனால் ஜோதிடம்ன்றது உண்மை உண்மை உண்மை.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ எல்லாருக்குமே பலிக்கிறது இல்ல. இப்போ ஜோதிடர் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து பொதுவான பலனா அமையறது இல்ல அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆஹ் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்குல்ல மிகப்பெரிய ஒரு தவறு வந்து இந்த ராசிக்குன்னு ஒரு பலன் சொல்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறு.
ம் ம்
ஏன்னு பார்த்தா உலக அளவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நூற்றி தொண்ணூற்றேழு கோடிக்கு மேலே மக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம் ம்
நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி இரநூறு கோடின்னு ஒரு பேஜுக்கு வச்சுங்களேன், கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் குறைஞ்சது ஒரு எத்தனை கோடி இருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. ஒரு சின்ன கா அத்தனை பேர்த்துக்கு கும்பராசி நேயர்களையும் சொல்லிட்டோம்னா அவனுக்கு பூரா நடக்குமா?
ம் ம்
அப்போ அவங்களுடைய பர்டிகுலர் ஜாதகத்தை, ஒரு தனிநபர் ஜாதகத்தை வச்சு ஒருத்தருக்கு பலன் சொன்னா தான் சரியா இருக்குமே தவிர, போகிற போக்கில் வழிபோக்கனுக்கு பலன் சொல்கிற மாதிரி சொல்லிக்கு இருக்கிறனால தான் ஜோசியம் கட்டுறது.
ஓகே, இப்போ ஜோதிடத்தை ஏன் நம்பணும்னு சிலவங்க கேட்குறாங்க, இதற்கான பதில் என்ன சார்?
ஜோதிடத்தை நம்பாமல் எதுவுமே செய்ய முடியாது. இருக்கிற தொழில்கள்லேயே முதன்மையான அது தொழில்னு கூட சொல்லக்கூடிய அது ஒரு சேவை, ப்ரொஃபஷனல்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய சேவை.
ஓகே, இப்போ ஜோதிடம் அப்படின்னு வரும்போது இன்னைக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரதானமான ஒரு விஷயமா எல்லா இடத்துலயும் பேசும் பொருளா இருக்கு இல்லையா?
ஆமாம் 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 ஆ ஆ.
இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையிலே இருக்கா? இந்த பரிகாரம் செய்தா பலன் கிடைக்குமா சார்?
இந்த மக்களுக்கு நீங்கள் வந்து உண்மையை சொல்கிறீங்கன்னு இப்போ ஜாதகம் பார்க்க வர்றேன், ஐயா உனக்கு ரெண்டு வருஷத்துக்கு டைம் சரியில்லை ஆ சொன்னோம்னா அது எனக்கு நல்லா தெரியுது, வரப்போகிற ரெண்டு வருஷம் இல்லை, ஏற்கனவே எனக்கு ரெண்டு வருஷம் டைம் சரியில்லாமல் தான் இருக்குது, என்ன செய்யலாம்னா அவன் கேட்க மாட்டான்.
ம்.
ஐயா ரெண்டு வருஷம் இதை பூரா பொறுத்துக்கிட்டான், வேறு வழி இல்லைன்னா கூட இல்லை சாமி ஏதாவது ஒரு கோயிலை சொல்லுங்கள், நான் போய் சாமியை கும்பிட்டு வர்றேன்.
ம். ம்.
நான் அங்கே தான் உங்களுக்கு வந்து ஏமாத்து வேலைன்னு ஆரம்பிக்கும். சரிங்களா? உனக்கு ரெண்டு வருஷம் சரியில்லையா அமைதியாக இருன்னு சொல்கிறப்ப அது வரைக்கும் பரிகாரம். அவன் அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியாக இருக்கிறதுன்னு அதை மனோ தத்துவத்துக்கு தான் அவனுக்கு கோயில் போக சொல்கிறோம்.
ம்.
போய் எனக்கு வந்து இந்த அது வரைக்கும் எனக்கு பொறுமையை கொடு பொறுமையை கொடுன்னு கேட்கறதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
இதை நம்பாலும் என்ன செஞ்சுனேன், உடனே அதை காசாக்கிடுறேன். நீ எதுக்கு கோயிலுக்கு போகிற, நீ எனக்கு ஒரு ப பத்தாயிரம் கொடு இருபதாயிரம் கொடு, அந்த ப பரிகாரத்தை நான் செய்கிறேன்னு சொல்லி வாங்க ஆரம்பிச்சிடுறேன். ஒன்று, அது அவனுக்கு சுகமாக போகுது. யாருக்கு? அந்த ஜாதகனுக்கு சுகமாக போயிடுது. கடைசியில் அது கண்டிப்பாக நடக்க நடந்துட்டால் நான் சொன்னது வச்சு நான் சொன்னேன் அந்த பரிகாரத்தை செஞ்சு அதனால நடந்துச்சுன்ட்டு அந்த ஜோசியம் தப்பிச்சுக்கரலாம் இல்லைங்களா?
ம். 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 ம்.
நடக்கலைன்னா நாம் என்ன செய்கிறது? சாமி மேலே பாரத்தை போட்டு பரிகாரத்தை செஞ்சோம், சாமியே கேட்கலை, நான் என்ன செய்கிறது? அப்பயும் அந்த ஜோசியம் தப்பிச்சுக்கிறேன். இதனால தான் உங்களுக்கு வந்து பரிகாரம்ன்றது அது ஒரு தகுதியான ஒரு விஷயமா நம்ம ஏற்றுக்கிற முடியல. இவ்வளவு நாளைக்கு உனக்கு சரியில்லைன்னா அவ்வளவு நாளைக்கு அமைதியாக அதுக்குன்னு இதெல்லாம் இருக்குது, இந்தந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கன்றப்ப அது மனமாற்றத்தை மனோதத்துவ ரீதியாக மனமாற்றத்தை ஏற்படுத்துக்கிறதுக்கான விஷயமே தவிர இந்த பரிகாரத்தை செஞ்சுன்னு எல்லாம் மாறும்ன்றது முற்றிலும் தவறு.
ஓகே. இந்த பரிகாரத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ படிநிலைகள்லாம் இருக்கு.
ம்
கோயில் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம், இந்த மாதிரி பல வெரைட்டில வந்து பரிகாரங்களே வந்து சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இது எந்த அளவு வரைக்கும் இந்த பரிகாரம்ன்றது ஒரு நியாயமான செயலா நீங்க பாக்குறீங்க? ஏன்னா இது சிலவங்க வந்து கோடிக்கணக்குல கொட்டி கொடுத்து பரிகாரங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா அது பலன் கொடுக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
சோ அது எப்படி சார்?
தந்திரம் மந்திரம் ஔஷதம்னு சொல்லுவாங்க. இல்லை, இந்த தந்திரம்ன்றது இதுதான். இது இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா, பரிகாரம்ன்றது வருது பார்த்தீங்களா, இவன் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, இதை மாற்றுறதுக்கான தந்திரம் நான் ஒரு முயற்சி செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து கேரளாவில் ரொம்ப அதிகம், நம்ம பக்கம் அந்த அளவுக்கு இன்னும் போகலை.
ம்.
ஆனால் அவங்க செய்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இருக்கிற மு முறையை தான் சொல்கிறாங்க. அதிகபட்சம் அவங்க சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடைத்தான் சொல்லுவாங்க.
ம்.
யாரோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ பணம் கொடு, அதை நான் செய்கிறேன்னு சொல்லி அது வரைக்கும் நாகரிகமாக இருக்கும். அதுக்கு மேலே போய் பேசினோம்னா நமக்கு பயம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த பரிகாரங்கள் பூரா. அதனால் அந்த மாதிரி போகாமல், சரிங்களா, தெய்வ வழிபாடு, அதுவும் குறிப்பாக வீட்டிலேயே அந்த பரிகாரம்ன்றது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒன்பது கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகமாவது அவனுக்கு கொஞ்சமாவது நல்லது செய்யிருக்கும்.
ம்.
அந்த கிரகத்துக்குரிய நட்சத்திர நாளில் வீட்டில் நெய் தீபமோ, அப்படி இல்லாட்டினா குறைஞ்சபட்சம் ஒரு நல்லெண்ணெய் தீபமாவது ஒரு காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் அதை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு அந்த மனுஷனுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். அதுதான் உண்மையான பரிகாரம். இதுக்கு மேலே நம்ம வசதி வாய்ப்பு இருக்கிற இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்.
ஓகே. ஆ.
மற்ற அவ்வளவு செலவழித்து செய்கிறத விட இந்த நான் சொல்கிறேன் பாருங்கள், வீட்டில் செய்ய சொல்கிறேன் பார்த்துங்க, அதுலேயும் குறிப்பாக அந்த வீட்டுக்கு தலைவி இருக்கிறாங்க பார்த்தீங்க, அவங்க செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம், ம், ம். அ இன்னைக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பேசும்போது நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் சொல்றாங்க.
ம்
வீட்ல இருக்க எல்லா பொருளையும் வச்சு நம்ம பரிகாரம் பண்ணிடலாம்.
ம்
அஞ்சரை பெட்டியில இருக்கிற எல்லா பொருளுக்கும் ஒரு ஒரு பரிகாரம், அதற்கான விளக்கமும் கொடுக்குறாங்க. இந்த செயல்முறைகள் எல்லாம் சரியான முறைதானா? இதை பண்ணலாமா? பலன் தருமா சார்?
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் அவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உண்மையிலே மன தெளிவு அடைஞ்சிட்டா வேறு எந்த ஒரு தனிப்பட்ட நீங்கள் சொன்ன மாதிரி பொன் பொருள் ஆபரணம் ஆடை என்னென்னமோலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்னும் சொல்கிறதா இருந்தால் இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, முச்சந்தி மண் எட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அதெல்லாம் நினச்சாவே நமக்கு அருவருப்பாக இருக்கும்.
ம். ஏன் சார் அதை அருவருப்பா பாக்குறீங்க?
அது எதுக்கு முச்சந்தி மண்ணை எடுத்து என்ன செய்ய போகிறோம் இல்லைங்களா? நாலு பேர் போயிட்டு வந்திருப்பாங்க இல்லையா?
ம், ம்.
நல்லவனு போயிருப்பேன், கெட்டவனு போயிருப்பேன், வச்சுட்டா கூட அந்த மண்ணை எடுத்து அடுத்து என்ன செய்ய போகிறோம்? வீட்டில் ஒரு வீட்டுக்குள்ளே தானே கொண்டு வர போகிறோம். அதை அந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லை. ஒரு பயம்தான் வரும் நமக்கு, தேவையில்லை.
ம். ஓகே.
ம்
இன்னும் அடுத்த கட்டமா போனோம் அப்படின்னா இந்த வசியம், அ இந்த ஆவாகனம், இந்த மாதிரியான முறைகள்லாம் சொல்றாங்க.
ம்
இதெல்லாம் உண்மையிலே இருக்கா சார்?
அதாவது இதை பூரா கதைகள் தான். இந்த கதையில் அப்படி சொல்லி, ராமாயணத்தில் அப்படி இருக்குது, மகாபாரதத்தில் இப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுகள் தான் தருவாங்களே தவிர அப்படிலாம் எதுவும் கண்டிப்பாக யாரும் யாரையும் மந்திரத்தால் வசியம் பண்ணிட முடியாது. செயலால் தான் வசியப்படுத்த முடியும். அவன் என்னென்னமோ செய்கிற மாதிரிலாம் ஒரு நடிச்சுட்டு கடைசியில் ஒரு
மை.
அது மையினம் ஒரு மருந்து, அது வந்து ஆயுர்வேதிக் மருந்தாக இருக்கும், ஸ்லோ பாய்சன்.
ஆ. ம்.
சரி, இந்த பொருளை எப்படியாவது அவர் சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிருங்கன்னு சொல்லுவேன். அப்படி யார் செய்ய முடியும்? நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் மூலியமாக தான் அதை செய்ய முடியும். அதை நம்ம சாப்பிட்றப்ப உடனே அது வேலை செய்யாது. அது வந்து ஸ்லோ பாய்சன், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனை வந்து தொந்தரவுப்படுத்தும்.
ஓகே.
ம்
இப்போ ஜோதிடம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல ஒரு சார் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எது பண்ணாலும் ஜோசியர்கிட்ட கேட்டுதான் பண்ணுவாங்க. ஒரு நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுனாலும் முழுக்க முழுக்க அவங்கள நம்பியே இருக்கிற மாதிரி ஒரு நிலையை நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம்.
ம்
ஒரு பக்கம் அதை எதுவுமே கவனிக்கிறது இல்ல, சாமி இல்ல கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இந்த முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறவங்க இது அவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு செயலா ஆயிடுது இல்ல சார்? ஸோ அப்ப எந்த எந்த அளவுக்கு நம்ம ஜாதகத்தையோ ஜோதிடரையோ நம்ம நம்பணும்?
அதாவது இந்த ஜாதகம் பார்க்குறதுன்றது நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு எல்லாம் ஜாதகத்தை தூக்கிட்டு ஒரு ஜோசியரை போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், நம்மளுடைய ஜாதகம் எந்த அளவுக்கு நமக்கு நல்லதை செய்யணும்னு இருக்குது, சிரமத்தை கொடுக்கணும் இருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ பார்க்குறோம், நமக்கு தொடர்ச்சியாகவே ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு நல்லா இருக்குன்றப்ப ராகு காலம், யமகண்டம், அட்டமி, நவமி எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நம்மளுடைய முயற்சி முயற்சி முயற்சின்னு சொல்லி ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ம், ம்.
அப்படி இல்லாமல் இப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு சரியில்லை, என்ன செஞ்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னா மரியாதையாக நம்மளுடைய எதிர் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு, ஏன்னா பணம் தானே பிரதானம் நம்ம, அதனால சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் வழியை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை நிம்மதியாக அமைதியாக இருக்கிறதுக்கான வழி வாய்க்கால பார்த்துக்கணுமே தவிர வேறு வழியே கிடையாது.
ம். ஓகே.
ம்
இப்போ பரிகாரங்கள் பத்தி நம்ம பேசும்போது, இப்போ நிறைய பேர் வந்து கோயில் வழிபாடுகள் வந்து பரிகாரமா வந்து பண்ண சொல்றாங்க.
ஆமாம்.
இப்போ அதுலயே வந்து நிறைய பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்க. இப்போ கடவுளை போய் கும்பிட்டா இந்த பிரச்சனை எங்களுக்கு தீர்ந்துருமா அப்படின்ற மாதிரி கேள்விகளும் நிறைய பேர்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்களுக்கு வந்து இந்த கடவுள் இருக்கிறாரா, அதாவது இறைவன் இருக்கின்றாரா என்ற இந்த கான்செப்டை புரிஞ்சிருந்தால் இந்த கேள்வியே வராது. சரிங்களா? இப்போ இருக்கிற நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய கிரகங்கள், சூரியனை கண்ணில் பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், மற்ற கொஞ்சம் வானியல் அறிவு இருக்கிறவங்க வந்து எல்லா கிரகத்தையும் பார்க்க முடியும்.
ம்.
ராகு கேதுவை தவிர கண்ணால் பார்க்கக்கூடியது சூரியன்லேருந்து சனி வரைக்கும் இருக்கிற கிரகங்களை சாதாரண கண்ணிலே நம்ம பார்த்துக்கலாம்.
ம். ம், ம்.
சரிங்களா?
ம்.
இந்த கிரகங்களை தான் நம்ம முன்னோர்கள் வந்து தெய்வமாக உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ சூரியன் சொல்கிறோம், சூரியனை தான் நம்ம வந்து சிவன் சொல்கிறோம் இல்லைங்களா? சந்திரன் அம்பாள்னு சொல்கிறோம். அதேமாதிரி செவ்வாய் முருகன் சொல்கிறோம், குரு கணபதின்னு சொல்கிறோம், தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறோம், சனி ஐயனார்னு சொல்கிறோம், சபரிமலை சாஸ்தான்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ மறைமுகமாக நம்ம வந்து அந்த கிரக தெய்வத்தை வழிபடுறோம்னா மறைமுகமாக நம்ம அந்த கிரகங்களை தான் வழிபடுறோம்னு அர்த்தம்.
ம், ம்.
அப்போ இறைவன் இருக்கின்றார்னா இறைவன் இருக்கின்றார் இருக்கின்றார், அவர் வேற யாரும் இல்லை. வானத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் மற்ற கிரகங்கள் தான். எல்லா கிரகத்துக்கும் எல்லா எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா நாள்லையும் விசேஷம் இருந்தால் கூட ஒவ்வொரு தெய்வத்துக்கும் குறிப்பிட்ட நாளில் போய் வழிபாடு செய்ய சொல்கிறாங்க இல்லையா? சித்ரா பௌர்ணமி சொல்கிறேன் இல்லைங்களா, வைகாசி விசாகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வானியல் சார்ந்து இருக்கும்.
ம்.
அது வந்து நம்ம இந்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம்.
ம், ம்.
அப்போ அந்த நாளில் அந்த தெய்வத்தை வழிபடுறப்ப நேரடியாக அந்த கிரகத்திலிருந்து நமக்கு சக்திகள் கிடைக்கும்ன்றது ஐதீகம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
அதே மாதிரி இந்த கோயில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லைங்களா? அங்கே வந்து அந்த இயந்திரத்தை இருக்கும், அந்த மந்திரத்தை சொல்கிறோம், அது மூலியமாக ஏற்க ஏற்படக்கூடிய அதிர்வுகள் வந்து நமக்குள்ள ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னது, நம்ம வழிபடுறது அந்த ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய, அவங்க பாஷையில் சொல்கிறது தான் கல் இல்லையா? அந்த கல் கல் கிடையாது, முழுக்க முழுக்க அந்த கிரக வானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட த சாரம் தான் இங்கே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு வச்சுருக்காங்க. இப்போ காயத்ரி மந்திரம்னு சொல்கிறோம், சூரியன் மந்திரம்னு சொல்கிறோம், சந்திரன் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மந்திரத்தை சாமிக்கு சொல்லலை, அங்கே இருக்கிறதுக்கு சொல்லலை. அதை சொல்ல சொல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒன்பது மையங்கள் இருக்குது, இந்திரியங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து ஊக்கப்படுத்துகிறோம். அதை நம்ம வந்து சத்தமாக கூட சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளேயே அதை சொல்ல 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 அந்த ஒன்பது மையமும் ஒன்பது கிரகங்களை குறிக்கும். அந்த எப்படி அங்கே உங்களுக்கு வந்து கிரகங்கள் இருக்கோ அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயே ஒன்பது மையங்கள் இருக்குது. அதை ஊக்கப்படுத்துகிறோம். அதுக்கு ஒரு கருவியாகத்தான் அந்த தெய்வத்தை நம்ம வச்சுருக்கிறோம். அதனால் இறைவன் இருக்கின்றார், அது வேற யாரும் கிடையாது, கிரகங்கள் தான்.
ஓகே. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுறோம், ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எப்படி சார்?
அதாவது சாமி கும்பிட வேண்டியது நம்ம கடமை. மனுஷனாக பிறந்தவன் வந்து சாமி கும்பிட வேண்டியது கடமை. நம்ம அம்மா அப்பா இருக்கிறாங்க, நம்ம வெளியூரில் இருக்கிறோம், அப்பப்போ போய் அவங்கள பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி தெய்வத்தை வழிபட வேண்டியது நம்மளுடைய கடமை. அவங்க வந்து சாமி கும்பிட்டோன்னே நமக்கு எல்லாம் நல்லது செய்யணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. அது பூரா எங்கே இருக்குது? ஜாதகத்தில் இருக்குது. அப்போ ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நம்ம தனிப்பட்ட முறையில் சாமி கும்பிடாமல் இருந்தால் சாமி எதுவுமே செய்யாது, ஒரு பயம் வந்துடும் உனக்கு. அவன் சாமி கும்பிட போகிறதே தரும்னு எதிர்பார்த்து போகலை, போகாட்டினா நமக்கு எதுவும் கெடுதல் பண்ணி போடுவாரோன்னு நினச்சி தான் போகிறேன். அந்த நினப்பெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வழிபட்டாலும் வழிபட்ட வழிபடாட்டினாலும் அவங்கள வந்து நான் ஆராதனை பண்ணாலும் சரி, இல்லை அவங்கள வந்து திட்டுனாலும் சரி, அவருக்கு ஒரு துளி கூட அதில் எந்த மாற்றமும் ஏற்படாது. உனக்கு இதுதான் உன்னோட விதின்னு சொல்லி அங்கே ஸ்டாம்ப் ஆகிப்போகுது எதில் நம்மளுடைய ஜாதகத்தில். அதுதான் உங்களுக்கு வந்து மெயினாக நடக்கும்.
ஓகே. இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய ஜோதிடர்களே வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், உங்க ஜாதகத்துல குலதெய்வ சாபம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்கும் போதே நமக்கு வந்து பயமா இருக்கும்.
பயமா இருக்கும்.
சோ இதெல்லாம் சரிதானே? இப்ப கடவுள் அப்படின்றவங்க நமக்கு சாபம் எல்லாம் விடுற அளவுக்கு அவ்வளவு மோசமானவங்களா?
ஆஹ் நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இந்த ஜோதிடம் தெரியாத ஆளுக்கு, ஜோதிடமே தெரியாத ஜோதிடர் சரிங்களா, இவங்க தான் இந்த பரிகாரம்னு எடுத்துக்கிடுவாங்க. எடுத்த உடனே உங்களுக்கு வந்து குலதெய்வம்ன்ற வார்த்தைக்கு போயிடுவாங்க. அதே இதை விட மோசம் இன்னும் ஒரு அந்த நாடி ஜோதிடம்னு சொல்லுவாங்க.
ஏட்டு ஏடு ஏடு பார்க்குறது.
ம், ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியில் போன உடனே அது எடுத்து பார்த்துட்டு நீ போன பிறவியில் இன்னும் ஆரம்பிப்பான்.
ஓலைச்சுவடி. ஆ.
போன பிறவியில் ஒரு நாட்டுக்கு நீ வந்து தளபதியாக இருந்த, ஒரு காட்டுக்குள்ளே போன, அங்கே ஒரு பெண்ணோட தொடர்பாகி போச்சு, அந்த அந்த அம்மா விட்ட சாபம் உன்னை இன்னைக்கு வரைக்கும் பாதிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவான்.
ம். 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 ம்.
சரி சாமி, இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும், வாடா மகனேன்னு கூப்பிட்டு பரிகாரம்னு சொல்லி சிட்டியை சிட்டியாக போட்டுருவாங்க.
ம். ம்.
சரிங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
அது குலதெய்வ சாபம் மட்டும் கிடையாது.
அதுக்கு அதுக்கு ஆ ஆ அதைத்தான் இந்த அதுதான் நான் சொன்ன இது.
பித்ரு தோஷம், பெண் சாபம், அது நிறைய சொல்றாங்க அது.
பித்ருன்னா இப்போ குலதெய்வம் ஒன்று. குலதெய்வம்னா என்ன முதல் அதை தெரியணும் இல்லையா?
ம்.
கடைசியில் எல்லா தெய்வமுமே சின்ன கிராம தெய்வத்திலேருந்து ஆரம்பித்து இப்போ நம்ம இது கன்னிமார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கன்னிமாருக்கு அதில் ஆரம்பித்து எல்லாமே கடைசியில் இருக்கிற சிவன் கோயிலில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெருமாளை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாருமே எங்கே போய் முடிவாங்கன்னா அந்த சூரியன் சந்திரனில் தான் முடிவாங்க.
ம். கன்னி தெய்வம். ம். ம்.
இப்போ சாபம், முன்னோர் சாபம்ன்றது இவங்களா உற்பத்தி பண்ணி இவங்களை பயமுறுத்துறதுக்கான ஒரு ஆயுதம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ம்
இல்ல, அதனாலதான் சில பிரச்சனைகள் வருது. உங்க குடும்பத்துல ஒரு செல்வ செ- செழிப்பு இல்லாததுக்கு காரணமே இதெல்லாம் தான் சொல்றாங்க. அப்படியெல்லாம்
அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது எல்லாமே இங்கே ஜாதகத்தில் இருந்து போயிடும்.
ம், ம்.
இவனுக்கு சரியான ஜோசியம் தெரிஞ்சவன் அந்த கான்செப்டுக்கே போக மாட்டான்.
ம். ம், ம், ம்.
சரிங்களா? உனக்கு இவ்வளவு நாளைக்கு சரியில்லையா, இவ்வளோ நாளைக்கு நீ அமைதியாக இரியா, இதை இந்த டை இந்த ரெண்டு வருஷ டயத்தை மட்டும் அமைதியாக உள்ளதை சாப்பிட்டுக்கிட்டு குடும்பத்துக்குள்ளே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே கரைச்சல் இல்லாமல் வண்டியை ஓட்டிறியா, அதுக்கு பின்னாடி உனக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொன்னால் இந்த ரெண்டு வருஷத்துக்கு நான் எப்படி பொழப்பு ஓட்டுறதுன்னு திரும்ப நம்மளை தான் கேட்பேன்.
ம். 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 ம்.
சரிங்களா?
ம்.
ஒரு ஒரு ஸ்டேஜ் இப்போ நானே அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், சொன்னாலும் கேட்க மாட்டேன். என்ன செய்கிறதுன்ட்டு திரும்ப நம்ம தொழில் முறைக்கு இந்த கோயிலுக்கு போ, அங்கே போயிடுவோம், சாமியை கும்பிடு, இதைத்தான் சொல்லிக்கிறோம். ஏன்னா கட்டாயமாகி போகுது.
ஓகே.
ம்
ஆ, இப்போ சாபம் அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ தோஷம்னு சில விஷயங்கள் சொல்றாங்க.
ம் ஆ
ஆஹ் நாகதோஷம் இருக்கு, இந்த மாதிரி சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள்னு ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க.
ஆ சர்ப்பதோஷம். ஆ அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் உண்டு.
அதெல்லாம் இருக்குதா?
அது பூரா ஜாதக சம்பந்தமான விஷயம்தான்.
ம். ஜாதகத்துல. ம், ம், ம்.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கெடுதலை செய்யணுன்ற அமைப்பில் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம்.
சரிங்களா? அடுத்து ராகு கேதுவோ அந்த ஜாதகத்தில் கெடுதல் செய்யணும்னா சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது இருக்கத்தான் செய்யும், அதை மாற்றவே முடியாது. இதை ஒரு நல்ல இப்போ நான் சொன்னால் கூட மக்கள் சரி அது இருக்குது, இதுக்கு என்ன செய்யறதுன்னு அடுத்து கேட்குறப்ப வேறு வழியில் என்னத்தை சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்குது.
ஆமா. ம். ஓகே.
ம்
பொதுவா இந்த ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல எந்த கிரகங்கள் வந்து சேர்க்கை சரியில்லாட்டி ஜாதகருக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும்?
யோகம் சொல்கிறது இது ஒரு துளி கூட வேலை செய்யாது.
ம்.
என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், ஏன்னா இவங்க வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதாவது சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தா கஜகேசரி யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சசிமங்கல யோகம், இந்த மாதிரி அது முந்நூற்றி சில்லற யோகங்கள் இருக்குது.
ம். ம்.
இது ஒன்று கூட ஒரு துளி கூட வேலை செய்யாது. ஏன்னா இந்த விஷயம் ரொம்ப நீங்கள் தெளிவாக கவனிச்சுக்குங்க. இப்போ இந்த நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு குழந்தை பிறக்குது.
ம். ம்.
இந்த ரெண்டு நிமிஷம் வித்தியாசத்தில் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஜாதகத்தில் எந்த ஒரு மாற்றமே இருக்காது. கிரக அடைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, எந்த மாற்றமுமே இருக்காது.
ம், ம், ம்.
இவனுக்கு ஒரு யோகம் சொல்கிறோம்னு வைங்க, ஏன்றவனுக்கு ஒரு யோகம் இருக்குன்னு சொன்னோம்னா பியில் இருக்கிறவனுக்கு அதே யோகம் இருக்கும்.
ம்.
இவன் வந்து ராஜான்னு சொன்னோம்னா அவனும் ராஜாவாக தான் இருப்பான் இல்லைங்களா? அதான விதி.
ம். ஆமா, ஆமா.
ஜோ விதினா எல்லாத்துக்கும் காமனாக தான் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் இந்த ரெண்டு நிமிஷத்தில் எங்கன்னா அவன் மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஒன்றாவது வீடு லக்னம்னு சொல்லக்கூடிய ஒன்றாவது வீடு ஒரு டிகிரியில் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பன்னிரெண்டு வீடுகளோட டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் மாறி இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு நிமிஷத்தில் கொஞ்சம் மாறி இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு நிமிஷம் வித்தியாசத்தில் அந்த வீட்டை ஆளக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும்.
ம்.
அதுதான் அவனுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணும். இது இப்போ நான் சொல்கிற விஷயம் இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத தொழில்முறை ஜோதிடருக்கு தெரியாது.
ஓகே. இல்ல, நான் பார்த்த வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பேரு ராசி தெரிஞ்சாலே போதும், அதை வச்சு ஓரளவுக்கு பிறந்த நேரம் வச்சே வந்து அவங்களுடைய பலன்களை வந்து சொல்லிடுறாங்க.
அதுவும் கூட தேவையில்லை.
ஆமா. ஆனா இன்னைக்கு வந்து லக்னம் வந்து கட்டாயம் தேவை. லக்னத்துக்குன்னு ஒரு பலன் தனியா சொல்றாங்க. இப்போ இத ராசிக்கு பாக்குறது கரெக்டா இருக்குமா இல்ல லக்னத்துக்கு பாக்குறது சரியா இருக்கும்?
இப்போ ராசின்றது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நகரக்கூடியதை வச்சு தான் ராசி கண்டுபிடிக்கிறது.
ம்.
இந்த சந்திரன் வந்து ஒரு ராசியில் ரெண்டே ரெண்டரை நாள்னு வச்சுங்க தோராயமாக ஒரு ராசியில் இருப்பார்.
ம், ம். ம்.
ஆனால் இந்த லக்னம்ன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
லக்னம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, பூமி சுழலுது இல்லையா, ஒரு தடவை சுழல்றதுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும்.
ம். ம்.
இருக்கிறது பன்னிரெண்டு ராசி.
ம்.
அந்த மாதிரி ஒரு தடவை சுழல்றதுக்கு இந்த பூமியை வந்து ஒரு ராட்டினம் மாதிரி கற்பனை பண்ணிக்கங்க. இந்த கொடை ராட்டினம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ம்.
இந்த திருவிழாவிலாம் இருக்கும்.
ம். ம்.
அதை ஏறி உட்காந்துட்டு ஒரு சுற்று அப்படி சுற்றி வர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ம்.
அப்படி சுற்றி வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம். அந்த நம்ம அந்த கொடராட்டினம் வெளியே நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு பன்னிரெண்டு பேர் ஒரு ஈக்குவல் டிஸ்டன்ஸாக நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. முதல் நிற்கிறவனுக்கு பேர் வந்து மேசம், அடுத்தவன் ரிஷபம், அடுத்து மிதுனம்னு சொல்லி பன்னிரெண்டு பேர் நிற்கிறான்.
ம். ம். ம்.
இந்த பூமியில் நம்ம அந்த ராட்டினத்தில் உட்காந்து ஏ சுற்றி வர்றோம்.
ம்.
அந்த ராட்டினம் சுற்றுறப்போ ஒவ்வொருத்தனாக பார்த்துட்டு வர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இதுதான் லக்னம்ன்றது. அப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னிரெண்டு பேர்த்தையும் நம்ம பார்ப்போம்.
ம்.
இதுதான் அந்த ஒவ்வொரு ராசின்னு சொல்லி அதை லக்னமாக நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அந்த லக்னத்தோட தன்மையை தான் நம்ம அங்கே சொல்கிறோம்.
ஓகே. இப்போ பொதுவாகவே ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா என்னென்ன விஷயங்கள் இருந்தாலே போதும், அதுவே வந்து ஒரு ஜாதகம் கணிக்கிறதுக்கு சரியான விஷயமா இருக்கும்?
பிறந்த தேதி, நேரம், டெலிவரியான ஊர், இந்த மூணு இருந்துச்சுன்னா இன்றைக்கி கம்ப்யூட்டர் இருக்குது, போட்டால் அவன் சொல்லி முடிக்கிறக்குள்ளே அவன் ஜாதகத்தை ஜெனரேட் பண்ணிடலாம். அதை வச்சு உண்மையை தெளிவாக சொல்லலாம்.
இவ்வளோ போதும்.
இவ்வளோ போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அது எப்பயுமே இன்றைக்குன்னு இல்லை, எந்த காலத்துலையுமே இந்த மூணு தான் தேவை.
ம். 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 அந்த நேரம் ரொம்ப முக்கியமா சார்?
அதுதானே உங்களுக்கு லக்னத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான மெயினான விஷயமே.
இப்போ ஒருத்தங்களுக்கு நேரமே தெரியல, எக்ஸாக்ட் டைமிங்னால கால்குலேட் பண்ணுவோம்.
ம் ம்
ஏன்னா இப்போ நிறைய டெலிவரி வந்து சிசேரியன்லாம் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி வர்றவங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க?
இல்லை, சிசரியனாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் ஒரு டைம் குறிப்பாங்க.
ம்.
அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கரலாம்.
ம். ஆனா அது துல்லியமா கண்டுபிடிக்க முடியுமா?
அது முடியும். அவங்க வந்து எட்டு மணி ஒம்பது நிமிஷம்
இப்போ ஆறு ஆறரை டு ஏழரைன்னு சொல்றாங்க.
அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதை ஒன்றும் செய்ய முடியாது.
இது எப்படி <laughs>
அதெல்லாம் பெரும் பெரும் கொடுமை.
இதை எப்படி சார் நம்ம சரி பார்க்கிறது? இல்ல இது
இல்லை, அது ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அந்த ஜாதகத்தை அப்படியே மூடி வச்சுட்டு அவன் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் ஆருட முறையில் அழகாக பலன் சொல்லிடலாம்.
ம். அது என்ன சார் ஆருடம்?
பிரசன்னம்னு சொல்கிறது, அவங்க வந்து அந்த பிரசன்னம்னா உதயமாதல்னு அர்த்தம், தோன்றுதல்னு அர்த்தம்.
ஆ. ம். ம். ம்.
பிரசன்ன வேங்கடாச்சலபதினு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அவன் வர்றவன் பல கேள்விகளில் கேட்கணும்னு நினச்சி வருவான்.
ம். ம்.
அதில் ஏதாவது ஒரு கேள்வி அவனை முட்டிக்கிட்டு இருக்கும்.
ம்.
இந்த ஒன்றுக்கு பதில் தெரிஞ்சால் போதுன்ற மாதிரி அந்த ஒரு கேள்வி அவன் கேட்டுட்டானா அந்த நேரத்துக்கு அந்த மொமெண்ட்டுக்கு ஒரு ஜாதகம் கணிக்கிறப்ப அதில் உங்களுக்கு பதில் கிடச்சி போயிடும்.
ம். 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 ஓகே. இது பிரச்சனை பார்க்குற முறை அப்படின்னு சொல்லும்போது கூட அங்க வந்து ஒரு விஷயத்தை தான் நம்மளால வந்து அந்த அந்த டைம்ல சொல்ல முடியும்னு சொல்றாங்க. அப்படியா?
அதுதான் உண்மை. அதுதான் அந்த அர்ஜுன்னு சொல்லுவோம்.
ம்.
அது மனசுக்குள்ளே அந்த அர்ஜு இருக்கணும். இந்த ஒன்று தெரிஞ்சால் போதும்னு சொல்லுவேன்.
ம். ஸோ பிரச்சனை முறையில இந்த மாதிரி நேரம் தெரியாதவங்களுக்கு
இந்த மாதிரி தெரிலைங்க, இது ஒரு தோராயமான டைமாக தியானம் போடுறது. இந்த இதை இதை விட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளிகைன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
இங்கிலீஷ் டயத்தை போடாமல் உதயாதி நாளிகைன்னு போட்டு ஒரு டயத்தை மட்டும் போட்டுருவாங்க.
ம். ம். ஆ. ஆமா.
அந்த இதையும் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அதில் தான் என்ன செய்வாங்கன்னா, இந்த பிறந்தது ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னெலாம் சொல்லி அங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டயத்தை பூரா இப்போ அந்த டயத்தையும் போட மாட்டாங்க.
ம். ம்.
அந்த நாளிகை கணக்கில் போட்டுருவேன். அதை பூரா அப்படியே மூடி வச்சுட்டு, ஏன்னா நம்ம வந்து தெளிவாக பலன் சொல்கிறதுக்கு ஒரு எதாவது நம்ம முதல் தெளிவாக இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அதுக்காக என்ன செய்கிறோம்னா, சரி இதை பூரா அவனுக்கு சொல்லக்கூட தேவையில்லை, சரி ஓ கேள்வியை மட்டும் கேளுன்னு சொல்லிட்டு அந்த அவன் கேட்டோடனே நம்ம கம்ப்யூட்டரை போட்டு பார்த்தோம்னா அந்த கேட்ட கேள்வி நடக்குமா நடக்காதா.
ம். ம். ம்.
இப்போ வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், இப்போ செய்யலாமா வேணாம்னு கேட்டேன்னா, வீடு கட்டுறது நாலாம் வீடு, அந்த நாலாம் வீடு நல்லா இருந்தால் செய்யலாம்.
ம். ம்.
கேட்ட அடுத்த செகண்ட் நம்ம வந்து பதில் சொல்லிடலாம்.
ம். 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 ம்.
அதுதான் பிரசன்னம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுக்கு ஜாதகம் சார்ந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது எந்த விஷயத்த நம்பலாம் நம்பக்கூடாது, பொதுவா ஜாதகத்தையே நம்பலாமான்ற நிறைய பேருடைய கேள்வி இருக்கு.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ
ஸோ அது எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப சந்தோஷம்.